சௌரியாதி ஆரோக்கியானாம் தனகனக வஸ்து வாகன லக்ஷ்மீ கடாட்சபல சித்தியர்த்தம் தர்மார்த்த காமிய மோட்ச சதுர்வித பலபுருஷார்த்தேன பலாபாவத்யர்த்தம் தேவி திரிபுர சுந்தரி வரலட்சுமி அம்பிகாய நம அபூதி விபூதி பலப்பிரசாதேன பலாபாவத்யர்த்தம். எல்லாரும் இப்ப உங்களோட பெயர் நட்சத்திரங்கள் சொல்லப்படும். மனசார நீங்கள் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கொள்ளுங்க. உங்களோட பேர் சொல்லியாச்சு தான் போட்டு கலைக்கக்கூடாது. மற்ற வேண்ட பேரும் சொல்ற மாதிரியா எல்லாரும் அமைதியா பிரார்த்தனை பண்ணிக்கொள்ளுங்க. அஸ்வினி நட்சத்திரே சுஜீதா நாமின்யாம், ரேவதி நட்சத்திரே வலி நாமின்யாம், அவிட்ட நட்சத்திரே ரவராமி நாமின்யாம், திருகோண நட்சத்திரே யாழினி நாமின்யாம், ரேவதி நட்சத்திரே ஜனசியா நாமின்யாம், பூரக நட்சத்திரே மதுமதி நாமின்யாம், கஸ்தா நட்சத்திரே பவளா நாமின்யாம், ரோகிணி நட்சத்திரே வினுஜா நாமின்யாம், ரோகிணி நட்சத்திரே சதனா நாமின்யாம், சுவாதி நட்சத்திரே ரேவதி நாமின்யாம், பரணி நட்சத்திரே ஜெகதீஸ்வரி நாமின்யாம், புஷ்ப நட்சத்திரே சுஜாதா நாமின்யாம், ஆருத்ரா நட்சத்திரே கௌரி வாரோ குசது நூலோடு திதி சித சிதாவாரோ நட்சத்திரம் சிவஜீவய யோகச்சகரணம் சைவ சர்வம் சுவாமீமஜம் ஜெகதே. சன்னோ மித்ரசம் வருணः சன்னோ பவத்பரியமா சன்ன இந்திரோ பிரகஸ்பதிः. நூலெடுக்குங்க, நூலெடுக்குங்க. நூலெடுக்கிறார்கள் விபூதி வேண்டிக் கொள்ளுங்கோ, பவித்திரம் வேண்டிக் கொள்ளுங்கோ. ஓம் மானசம் வாசிகம் பாபம் கர்மணா சமபாட்சிதம் ஸ்ரீஸ்வரநரமேனைவ. ஹலோ ஹலோ திரிசிரசிதாவாரோ நட்சத்திரம் சிவஜீவஜ யோகச்சகரணம் சைவ சர்வம் சுவாமீமஜம் ஜெகதே. ஓம் சிவாய நமः. மமோ பார்த்த சமஸ்த துரித சேத்துவாரா வேண்டிக் கொள்ளுங்கோ. துரித சேத்துவாரா பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தோ கரிஷ்யமானஸ்யதோ மங்களகர்மணி. ஓம் மானசம் வாசிகம் பாபம் கர்மணா சமபாட்சிதம் ஸ்ரீஸ்வரநடனேனைவ வியபோகதனியம் சயா திதி சிதசிதாவாரோ நட்சத்திரம் சிவதீவஜ யோகச்ச கரணம் சைவ சர்வம் சுவாமீமஜம் ஜெகதே. சன்னோ மித்ரஸ்வம் வருணः சன்னோ பவத்பரியமா சன்ன இந்திரோ பிரகஸ்பதிः சன்னோ விஷ்ணு விருக்ரமः. நமோ பிரம்மணே. நூலெடுக்கிறார்கள் வேண்டிக் கொள்ளுங்கோ. நமஸ்தே வாயோ त्वमेव பிரத்யக்ஷம் பிரம்மாசி त्वमेव பிரத்யக்ஷம் பிரம்ம வதிஷ்யாமி ருதம் வதிஷ்யாமி சத்தியம் வதிஷ்யாமி தன்மாம் அவது தத்வாரமவது அவது மாம் அவது வக்தாரம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. சன்னோ மித்ரஸ்வம் வருணः சன்னோ பவத்பரியமா சன்ன இந்திரோ பிரகஸ்பதிः சன்னோ விஷ்ணு விருக்ரமः. நமோ.
பிரம்மணே நமஸ்தே வாயு. நூல் எடுக்கிறார்கள் எல்லாரும் வேண்டிக் கொள்ளுங்கோ. விபூதி பின்னர் பவித்திரம் விருது வேண்டிக் கொள்ளுங்கோ. ஓம் மானசம் வாசிகம் பாவம் கர்மணா சமபார்த்திதம் ஸ்ரீ சரண நரனே. நூல் எடுக்கிறார்கள், வரலட்சுமி நூல் எடுக்கிறார்கள், விபூதி வேண்டிக் கொள்ளுங்கோ. மானசம் வாசிகம் பாவம் கர்மணா சமபார்த்திதம் ஸ்ரீஸ்வரனே நைவ வியவோ வதனயம் செய்யா திதி சில சிதாவாரோ நட்சத்திரம் சிவஜீவய. நீங்க முன்னுக்கு வந்திருந்தீங்கன்னா சோகம் இல்லாம சங்கல்பம் இல்லாம முன்னுக்கு வா. நூல் எடுக்கிறார்கள், முன்னுக்கு வந்து அவருங்க மேல. மானசம் வாசிகம் பாவம் கர்மணா சமபார்த்திதம் ஸ்ரீஸ்வரனே நைவ வியவோ வதனயம் செய்யா திதி சில சிதாவாரோ திதி சில சிதாவாரோ நட்சத்திரம் சிவஜீவய. முன்னுக்கு வாங்க, நூல் எடுக்கிறார்கள், முன்னுக்கு வாங்க, அமர்ந்து கொள்ளும் அப்படியே. திதி சில சிதாவாரோ நட்சத்திரம் சிவஜீவய யோகச்ச முன்னுக்கு வாங்க. யோகச்ச கரணம் செய் முன்னுக்கு எல்லாரும் முன்னுக்கு வாங்க, பெருமாள். யோகச்ச கரணம் செய்வ சர்வம் சுவாமீமயம் சுவாமீமயம் ஜெகதே ததேவ லக்னம் சுதினம் ததேவ தாராபலமோ. ஆமா, வழிகள் சிவ சிவா சம்போ வரையா நூல் எடுக்கிறார்கள். சம்போ ஆக்ஞா ஆப்திய பிரம்மணா திவிதீய ஆமா இருங்கம்மா. திவிதீய வரார்த்தே சேதவராகல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஸ்தாவிவம்சவிதமே கலியுகே பிரதமே வாதஜம்போத்தீவே பாரதவரஜே பரதகண்டே மேரோர் தட்சிணே பாஸ்வே சதாப்தே அஸ்வினே வர்த்தமானே வியவகாரிகே ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே தலிக்காவின்னோ அகாரிகம் யத்னோ ரஸ்வஸ்ய வாயினா சுரவினோ முகாகரத பிரணாயோகம் சீராகரதே ஆபோகஸ்தாமயோபவஸ்வானூர்த்தை ததாதன. ஆலயத்திலே இந்த உலகத்திலே வாழுகின்ற சுமங்கலி பெண்கள் எல்லாம் தீர்க்க சுமங்கலிகளாக இருக்க வேண்டும். மனதிலே உள்ளது போல குடும்பம் சிறப்பாக அமைய வேண்டும். திருமணத்தை எதிர்நோக்கி இருக்கின்றவர்களுக்கெல்லாம் நிறைந்த வரன் வது கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணி வரலட்சுமி தாய் மகாலட்சுமியினுடைய அவதாரமாகிய மகாலட்சுமியை தாயை அனுஷ்டிக்கின்ற வரலட்சுமி விரதத்தை அனுஷ்டிப்பதற்காக எல்லோரும் கூடியிருக்கிறீர்கள். எல்லோரும் விபூதி வேண்டிட்டீங்கள், பவித்திரம் வேண்டி அணிஞ்சிட்டீங்கள். நூலெடுக்கிறார்களுக்கெல்லாம் பூ தந்திருக்குது. பூஜை செய்கிறார்கள் எல்லாம் பூ வச்சிருக்கிறீர்கள். வலது கையில ரெண்டு பூ எடுத்துக் கொள்ளுங்கோ. மற்றார்கள் பார்த்து தரிசிக்கிறவர்கள் எல்லாம் தயவு செய்து பூஜை முடியும் வரையும் அமைதியாக இருந்து இந்த பூஜை நிகழ்வுகளுக்கு ஒத்துழைப்பு நல்குமாறு அன்போடு வேண்டிக் கொள்ளுகிறார்.
சின்ன பிள்ளைகளை எல்லாம் பார்த்துக் கொள்ளுங்க, தயவு செய்து குறைக்காம. பிள்ளையார் நினைச்சு மூன்று தரம் குட்டிக் கொள்ளுங்க. கங்கணேசாய நமஹ. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவரணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. மானசம் வாசிகம் பாபம் கர்மணா சமபார்ச்சிதம் ஸ்ரீஸ்வரநரனேனைவ வியபோகதிநயம்சயா திதி சிதசிதாவாரோ நட்சத்திரம் சிவஜீவய யோகச்ச கரணம் சைவ சர்வம் சுவாமீமயம் ஜெகதே. எல்லாரும் இடக்கையை விரிச்சு வச்சுக் கொள்ளுங்கோ. பொத்தி வச்ச வலது கையை அந்த இடக்கையின் மீது வச்சுக் கொள்ளுங்கோ. வலது முழங்கால வச்சுக் கொள்ளுங்கோ. கண்களை மூடிக்கொள்ளுங்கோ. தாயை நினைச்சு நீங்கள் என்ன நோக்கத்திற்காண்டி இந்த விரதங்களை இன்றைக்கு அனுஷ்டிக்கின்றீர்களோ எல்லாம் சிறப்பா நிறைவேறி அம்பாளினுடைய அருள்வர்களோடு நீங்கள் சிறப்புற்று வாழ வேண்டும் என்று எல்லாரும் கண்களை மூடி பிரார்த்தனை பண்ணிக்கொள்ளுங்கோ. ஓம் சிவ சிவா சம்பூராக்ஞா ஆத்திய பிரம்மண திவிதீய பரார்த்தே சேரவராகல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிகம் சலிலமே கலியுகே பிரதமே வாரே ஜம்பூத்தீவே பாதரகரிதே பரதகட்டே மேரோர்தட்சணே வார்த்தே சகாப்தே அஸ்மினே வர்த்தமானே வியவகாரிகே சஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே மங்கள சுசுபாவசுநாமலங்கிருத கருகநாம சம்வத்சரே தட்சணாயனே ஆசானமாசே கிருஷ்ணபட்சே வாசராः சுக்லவாசரோயுக்தாய சுபயோக சுபகரண சுபமுகூர்த்த ஏவம் குணகர விஜிசேன விஜிசாய அஸ்யாம் வர்த்தமானாய புண்ணிய திதோ தஸ்மின் தினே வரலட்சுமி.